வணக்கம். உடலில் உள்ள கழிவுகளை அகற்றி இரத்தத்தை சுத்திகரிக்கும் ஒரு உறுப்பு எது தெரியுமா? அதுதான் நம் சிறுநீரகம். நம் ஒவ்வொரு சிறுநீரகத்திலும் மில்லியன் கணக்கான நெஃப்ரான் எனப்படும் சிறிய வடிகட்டிகள் உள்ளன. இவையே இரத்தத்தில் உள்ள நச்சுப் பொருட்களை வடிகட்டி உடலில் இருந்து வெளியேற்றுகின்றன. சிறுநீரகம் வெறும் கழிவுப் பொருட்களை நீக்குவது மட்டுமல்ல, இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும், எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் டியை உருவாக்கவும், இரத்த சிவப்பணுக்களை உருவாக்கவும் உதவுகிறது. உங்கள் சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க ஒரு சில எளிய வழிகள் உள்ளன. சுத்தமான தண்ணீர் குடிக்க வேண்டும். இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். சீரான உணவு பழக்கத்தை பின்பற்ற வேண்டும். உப்பும் சர்க்கரையும் குறைந்த உணவுகளை உண்ணவும். இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை குறைக்கும் கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். வழக்கமான உடற்பயிற்சி செய்வது உங்கள் சிறுநீரகங்களுக்கு மிகவும் நல்லது. அதிகமாக வலி நிவாரணி மாத்திரைகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் சிறுநீரகங்கள் அமைதியாக தங்கள் வேலையை செய்தாலும் அவை உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். அவற்றை பாதுகாப்பதன் மூலம் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான மற்றும் நீண்ட ஆயுளை பெறலாம். நன்றி, வணக்கம்.